பேடிஎம் வழங்கும் இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெறவுள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எதை பத்தி அப்படின்னா, இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு மதம், கலாச்சாரம் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு வாழ்வியல் நெறி அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நம்முடைய இந்து மதம் அப்படிங்கிறதுல இருக்கு. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் அன்றைய காலத்துல சொல்லி வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாகவே நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே போன பதிவுகளில் நம்ம துளசியினுடைய மகத்துவங்கள், திருநீரினுடைய மகத்துவங்கள்லாம் பார்த்துருப்போம். திருநீரை எப்படி அணியணும், எப்படி வந்து திருநீரை கோவிலில் வாங்கி பூசணும் அப்படின்னு பல வழிமுறைகளை பார்த்தோம். திருநீருக்கு என்னெல்லாம் அற்புதங்கள் இருக்குங்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த பதிவில் திருநீரை பேசிட்டா கண்டிப்பாக குங்குமத்தை பற்றி பேசணும்ல. ஏன்னா திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரினாலே சிவபெருமான். அப்போ குங்குமம் அப்படின்னா உமாதேவி, அபிராமி. அந்த உமாதேவியினுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த குங்குமத்துல என்னென்ன அற்புதங்கள்லாம் இருக்கு, இந்த குங்குமத்தை அணிந்து கொள்வதால் நமக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன நன்மைகள், எப்படி இந்த குங்குமத்தை அணிந்து கொள்ளணும், ஆண்கள் எப்படி அணியணும், பெண்கள் எப்படி அணியணும், அத்தனையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்ததற்கு பிறகு இதனால வரையும் நம்ம இப்படிலாம் குங்குமத்தை தப்பா அணிஞ்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு எல்லாருமே உணர்ந்து சரியாக அணிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். வாங்க பார்க்கலாம். புருவ மத்தி நம்முடைய நெற்றியில அப்படிங்கிறத என்ன சொல்றோம் அப்படின்னா கழுமுனை அப்படின்னு சொல்றோம். நம்முடைய பாரம்பரிய தெய்வீக கலை அப்படின்னு சொல்லக்கூடிய யோகாசனம், அதுல இது ஆக்னேய சக்கரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கழுமுனைக்கு நேர் எதிரில் பின்னால இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா நெற்றிக்கண் சுரப்பி அப்படின்னு பேர். இந்த நெற்றிக்கண் சுரப்பிக்கு நேர நம்முடைய புருவ மத்தியில நம்முடைய கவனத்தை குவிக்கிற போது ஆன்ம சக்தியோடு தொடர்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நம்ம குங்குமத்தை வைக்கிறதால தெய்வத்தோடையே நமக்கான தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்காக தான் இங்க குங்குமம் அப்படிங்கிறத வைக்கிறோம். அதே போல பெண்கள் வந்து எங்க குங்குமம் வைக்கணும் அப்படின்னா புருவ மத்தியில வைக்கணும். அதே மாதிரி தலை வகுடு இருக்கு பாருங்க, தலை வகுட்டினுடைய தொடக்கம் அங்க வந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ பெண்களுடைய தலை வகுட்டின் நுனிய என்ன சொல்லுவாங்கன்னா சீமந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு இருக்கக்கூடிய பேர் வந்து சீமந்த பிரதேசம். இப்போ அம்பிகையினுடைய வகுடு இருக்கு பாருங்க, அம்பிகையினுடைய வகுட்டுல இருக்கக்கூடிய குங்குமம் பக்தர்களுக்கு சேமத்தை அளிக்கக்கூடியது. அதே போல பெண்களும் அந்த இடத்துல குங்குமம் அணிந்து கொள்வதால அவங்களுக்கு பாசிட்டிவிட்டி ஏற்படும். அவங்களுடைய கணவர், அவங்களுடைய குழந்தைகள், உற்றார் உறவினர்கள் எல்லாருக்குமே அந்த நேர்மறை எண்ணம் அப்படிங்கிறது பரவுவதற்கு அது ரொம்ப ரொம்ப காரணமாக இருக்கும். அதனால பெண்கள் தலை வகுட்டினுடைய தொடக்கத்துல கண்டிப்பா குங்குமம் அணியணும் அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. திருமணமான பெண்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நெற்றிக்கு நடுவுல குங்குமம் வைக்கலாம். அதே மாதிரி தலை வகுட்டினுடைய தொடக்கத்துல நம்ம சொல்லிட்டோம், சுமங்கலிகள் எல்லாருக்குமே இது நன்மை அளிக்கக்கூடியது.
முக்கியமாக பெண்கள் குங்குமம் வைக்கும்போது என்ன கவனிக்கணும் அப்படின்னா, வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கும் குங்குமம் கொடுக்கணும். சுமங்கலிகள் யார் வந்தாலும் குங்குமம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க கவனிக்க வேண்டியது, அவங்க நெற்றியில குங்குமம் வச்சிருக்காங்களா முதல்ல அப்படிங்கிறத பார்க்கணும். அவங்க நெற்றியில குங்குமம் வைக்காமல் வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு குங்குமம் கொடுக்கறதால பலன் அப்படிங்கிறது ஏற்படாது. அவங்க நெற்றியில குங்குமம் வச்சுட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு குங்குமம் கொடுத்தாதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இரு புருவங்களையும் இணைத்தார் போல குங்குமத்தை வந்து அணிந்து கொள்கிற போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கட்டை விரல் இருக்கு பாருங்க, இந்த கட்டை விரலால ஆண்கள் குங்குமத்தை அணிந்து கொள்கிற போது அவர்களுக்கு அசாத்திய துணிச்சல் ஏற்படும். அதே மாதிரி ஆள்காட்டி விரல், இந்த ஆள்காட்டி விரலுக்கு குரு விரல் அப்படின்னு பேர். இந்த குரு விரலான ஆள்காட்டி விரலால குங்குமத்தை அணிந்து கொள்கிற போது நல்ல ஆளுமை பண்பு அப்படிங்கிறது வளரும். அதே மாதிரி நடுவிரல், இதுக்கு வந்து சனி விரல் அப்படின்னு பேரு. இந்த சனி விரலாகிய நடுவிரல்ல குங்குமத்தை எடுத்து நம்ம அணிந்து கொள்கிற போது தீர்க்க ஆயுசு, நல்ல ஒரு ஆயுளோடு நம்ம வந்து வாழ முடியும். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம நீண்ட காலம் வந்து வாழலாம். இதுதான் குங்குமத்தை அணிந்து கொள்ளக்கூடிய முறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் பல முறைகள் அப்படிங்கிறது இருக்கு. கோயில்ல குங்குமம் தராங்க நமக்கு அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, அதை வலது கையில வாங்கிக்கிறாங்க, இடது கையில போட்டு கட்டை விரல் ஆள்காட்டி விரல் ரெண்டையும் சேர்த்து எடுத்து அதை அந்த குங்குமத்தை அணிஞ்சுக்கிறாங்க. இது வந்து சரியான முறை கிடையாது. ஆண்கள் என்ன பண்ணணுமா, இன்னும் துல்லியமா சரியான ஒரு முறை சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஒரு முறை சொன்னோம். ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்களுடைய வலது கை நடுவிரல், இந்த வலது கை நடுவிரலால குங்குமத்தை எடுத்து இதை வந்து உட்புறமாக மடக்கி இப்படி அணிந்து கொள்ளணும். இந்த வலது கையில் இருக்கக்கூடிய நடுவிரல் அப்படிங்கிறது நவகிரகங்கள்ல சனியை குறிக்குது, பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்தை குறிக்கிறது. ஆண்கள் வந்து ஆகாயத்தன்மை கொண்டவர்கள். அதனாலதான் வலது கையில் இருக்கக்கூடிய நடுவிரலால குங்குமத்தை எடுத்து ஆண்கள் அணிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வலது கை மோதிர விரல் இருக்கு பாருங்க, இந்த மோதிர விரலை உட்புறமாக மடக்கி இந்த குங்குமத்தை எடுத்து அணிந்து கொள்ள வேண்டும். வலது கை மோதிர விரல் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களில் பூமியை குறிக்கிறது, நவகிரகங்கள்ல சூரியனை குறிக்கிறது. பெண்கள் அப்படிங்கிறவங்க பூமி தன்மை கொண்டவங்க, பூமாதேவி பெண்ணு தான். அதனாலதான் வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால குங்குமத்தை எடுத்து அணிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த குங்குமம் அணிந்து கொள்வதில் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். குங்குமம் அப்படின்னாலே பெண்கள் தான். எதுக்காக பெண்களை வந்து அதிகமாக ரொம்ப முக்கியமாக அணிஞ்சுக்க சொல்றாங்க குங்குமத்தை வற்புறுத்தி அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம முதலே சொன்ன பார்த்தீங்களா, இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆக்னேய சக்கரம், கழுமுனை அப்படிங்கிறது, அந்த இடத்தின் மூலமா இந்த மனோவசியம் செய்யக்கூடியவங்க இருக்காங்க பாருங்க, இந்த ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிற கலையில தேர்ந்தவங்க, இந்த சித்து கலையில அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, தங்களுடைய கண் பார்வையாலேயே எதிராளியினுடைய அந்த கழுமுனை, அந்த ஆக்னேய சக்கரம், அந்த புருவ மத்தி அந்த பகுதியை வசியம் பண்ண முடியும். அந்த கழுமுனை அப்படிங்கிறது, ஆக்னேய சக்கரம் அப்படிங்கிறது இயற்கையாகவே யாருக்கு வலுவற்ற நிலையில் காணப்படும் அப்படின்னா பெண்களுக்கு தான் வலுவற்ற நிலையில காணப்படும். அதனால பெண்கள் வந்து அதனால எந்த ஒரு பாதிப்புக்கும் உள்ளாயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பெண்களை குங்குமம் அணிய சொல்லி நம்முடைய முன்னோர்கள் கட்டாயமாக அன்றைய காலத்துலேருந்தே சொல்லியிருக்காங்க. குங்குமம் அப்படிங்கிறது நேர்மறை எண்ணத்தை, நேர்மறை ஆற்றலை நமக்கு கொடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது ஏற்படாத வண்ணம் தடுக்கிறது. உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கிறது. தெய்வீகத்தன்மை, மருத்துவத்தன்மை, சுபத்தன்மை அத்தனையும் இந்த குங்குமத்தில் நிறைந்திருக்கிறது. ஒரு ஆன்மீகத்திலையும் சரி, மருத்துவத்திலையும் சரி, ரெண்டுலேயுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த குங்குமம் அப்படிங்கிறது திகழ்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கண் திருஷ்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியது. என்னதான் படித்தவங்களா இருந்தாலும், விஞ்ஞானம், அறிவியல் தொழில்நுட்பம்லாம் வளர்ந்த ஒரு காலகட்டத்தில் இருந்தாலுமே கூட, அவன் என்னை பார்த்து இந்த மாதிரி சொன்னான், உடனே எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்கள இப்போ நம்ம எவ்வளோ பேர் படித்தவங்களே அதை சொல்கிறத வந்து பார்க்க முடியுது. காரணம், ஏதோ ஒரு கட்டத்தில் இதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு நம்பக்கூடிய அளவுக்கு தான் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். நம்மளும் நம்பிடுவோம். அப்படிங்கிறப்போ நம்பிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்மளை காத்துக்கிறது தானே ஒரு வழி. அப்போ இந்த கண் திருஷ்டி, மற்றவர்களுடைய தீய பார்வை, இதுல இருந்தெல்லாம் நமக்கு பாதிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த குங்குமத்தை அணிந்து கொள்வதால் இந்த கண் திருஷ்டி, தீய பார்வை, இந்த பாதிப்புகள் எதுவுமே நம்மளை ஒன்றும் பண்ணாது. இந்த பாதிப்புகளே நமக்கு வராது. யார் நம்மளை என்ன கண் திருஷ்டி பண்ணாலும் சரி நம்மளை வந்து அதை பாதிக்காது. அதே மாதிரி மனிதனுக்கு ஆறு அறிவுன்னு சொல்லுவோம். இந்த ஆறு அறிவுக்கும் அப்பாற்பட்ட ஒரு அறிவு ஒன்று இருக்கு, நுண்ணறிவு அப்படின்னு பேரு. இந்த ஆறு அறிவுக்கும் அப்பாற்பட்ட நுண்ணறிவை ஒரு மனிதன் எட்ட வேண்டும் என்றால் அதற்கும் இந்த குங்குமத்தை அணிந்து கொள்ளலாம். இந்த குங்குமத்தை அணிந்து கொள்கிற போது நுண்ணறிவை ஒரு மனிதனால் வந்து எட்ட முடியும். இவ்வளவு நன்மைகள் இருக்குங்க இந்த குங்குமத்தை அணிந்து கொள்வதனால். அதனால ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே எல்லா காலகட்டத்திலும் இந்த குங்குமத்தை அணிந்து கொள்ளலாம். அதேமாதிரி thiruneer நம்ம அணிகிறோம் அப்படின்னா அதோட சேர்த்து இந்த குங்குமத்தை அணிந்து கொள்வது சிறப்பு. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அன்னைக்கெல்லாம் புத்தகங்களை சாமி படத்தில் வைக்கும்போது அதுக்கு சந்தனம் பூசினோம்னா அதோட சேர்த்து குங்குமமும் பூசுவோம். மஞ்சள் வந்துட்டா அங்கமும் குங்குமம் வந்துடும், சந்தனம் வந்தால் அங்கேயும் குங்குமம் வந்துடும், thiruneer வந்தால் அந்த இடத்துலையும் குங்குமம் வந்துடும். இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த மங்களகரமான பொருளாக இருந்தாலும் அதோடைய மங்களத்தன்மையை இன்னமும் அதிகரிக்க செய்கிற ஆற்றல் இந்த குங்குமத்திற்கு இருக்கிற காரணத்தினால்தான் குங்குமத்துக்கு இவ்வளவு மகத்துவம் இருக்குது, இவ்வளவு மதிப்பு இருக்குது, இவ்வளவு சிறப்புகள் இருக்குது. அதனால தான் குங்குமத்தை அணிய சொல்லி நம்முடைய முன்னோர்கள் அப்போலேருந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. அணிந்து பாருங்கள், அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உங்களாலும் உணர முடியும். இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்க்குறதோட அந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் பகிர மறந்துடாதீங்க. இது மாதிரி வேறு என்னென்ன விஷயங்களை பற்றி நம்முடைய திருவருள் டிவியில் ஆன்மீகம் சார்ந்து நம்ம பதிவிட்டால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கீழே பதிவிடுங்க. அதை பற்றி நம்ம சேனலில் வீடியோக்கள் வரும். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி. திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.